வணக்கம். என் குருநாதர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் தான் எங்கள் குடும்பத்துக்கே வழிகாட்டி. என்னுடைய பத்தொம்போது வயசுல என் தலையில டொப்புன்னு அடித்து என் சட்டக்காலரை கொத்தா பிடிச்சி இந்த பக்கம் வா அப்படின்னு என்னை திருப்பியது எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவருடைய எழுத்துக்கள் தான். அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு குருநாதர் கிடைக்க வேண்டும், நல்ல குரு கிடைக்க வேண்டும் என்று மனதார என் குருநாதரை, எழுத்து சித்தரை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பகவான் சாய்பாபா, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். எனக்கு தெரிந்து பாபாவுடைய மேஜிக் அப்படிங்கிறது, பாபா செய்கிற அதிசயம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நம்ம தான் அதை உணரலை. ஏன் நானே கூட அதை உணரலை. ஆமாம், எனக்கு எங்கள் வீட்டில் ஷீரடியிலேருந்து வந்த ஒரு சாய்பாபா சிலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.